ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். அக்டோபர் பத்தாம் தேதியான இன்று பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை ரொம்ப சூப்பராக குறைஞ்சிருக்குங்க. தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பற்றி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு நூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பதினோராயிரத்து இருநூற்று அறுபது ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு ஆயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூறாயிரத்து எண்பது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு நூற்று அறுபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி மூன்று ரூபாய்க்கும், எட்டு கிராமிற்கு ஆயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தொண்ணூற்றி எட்டாயிரத்து இருநூற்று அறுபத்தி நான்கு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு புதிய உச்சத்தை வந்து தொற்றுக்குங்க. ஒரு கிராமுக்கு மூன்று ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் நூற்று எண்பது ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு மூன்றாயிரம் ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ ஒரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனலில் தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.